Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி ரசப்பொடி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். டெய்லியுமே கம்பல்சரி நம்ம ரசம் செய்வோம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். டெய்லி நுணுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசப்பொடி நுணுக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாங்க. இப்போ மிளகு நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணால் ஈக்குவல் அளவாக எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஐம்பது கிராம், தனியா இருபத்தஞ்சி கிராம், துவரம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம், வரமிளகா நான் நீட்டு மிளகா எடுத்திருக்கேங்க. இது நான் காரத்தைனா நான் மிளகு கூட எப்பயுமே சேர்ப்பேன், அதனால் ஒரு ஆறு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு முழு பூண்டை நான் தனித்தனியாக உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பை முதல்ல கடாயில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு மட்டும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டுங்க. துவரம்பருப்பு மட்டும் நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே அடுத்தது நம்ம தனியாவை சேர்த்துக்கலாம். தனியாவும் ரொம்ப பொரியணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா சூடேற்றிடுங்க. இப்போ இதிலையே அடுத்து மிளகு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சூடேறினா போதுங்க, நல்லா பொரியணும்னு அவசியம் இல்லை. இப்போ மிளகு சூடேறினதும் சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு செய்யுங்க. சீரகம் சூடேறினதும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். தோலோடையே சேர்த்துக்கலாங்க பூண்டை. இப்போ பூண்டும் சூடேறினதும் இப்போ மிளகாவை சேர்த்துக்கலாம். இதோட பெருங்காயப்பொடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்றா அந்த சூட்லேயே கிளறி விடுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இவ்வளோதாங்க ரசப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எதுவும் சலிக்க வேண்டாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது மாதிரி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம பந்தியில் சாப்பிட்ற ரசம் டேஸ்ட்டு அப்படியே வரும். இது நம்ம இப்போது அளவு நாலு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு எப்படி செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகள் போட்டுக்கோங்க. தினமும் நம்ம எப்பயும் யூஸ்ஃபுல்லாக செய்கிற மாதிரி ரசம் சேர்த்துட்டு நீங்கள் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு மட்டும் போட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் உங்களுக்கோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க.
ரொம்ப டேஸ்ட்டான ரசப்பொடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.